இந்தியாவில் இயற்கை சார்ந்த புதுவிதமான முயற்சிகளுக்கு எப்பொழுதுமே வரவேற்பு இருக்கும். அந்த புதுவிதமான முயற்சிகளில் ஒன்றாக இந்தியாவில் மிகப்பெரிய இயற்கை ஹைட்ரஜன் ஆலை பானிபட்டில் உருவாகிறது. இது குறித்தான மிக முக்கிய காணொலியாக இது இருக்கப் போகின்றது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். இன்று இந்தியாவின் எதிர்காலத்தை மாற்றக்கூடிய ஒரு மிக முக்கிய சுத்தமான ஆற்றலை தான் இன்றைய செய்தியாக பார்க்க போகின்றோம். இந்தியாவில் முதல் முறையாக மிகப்பெரிய அளவிலான கிரீன் ஹைட்ரஜன் உற்பத்தி ஆலை ஒன்று அமைக்கப்பட உள்ளது. அது எங்கே? ஹரியானா மாநிலம் பானிபட் நகரத்தில் உள்ள இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் ரிஃபைனரியில் தான் இது நடக்கவிருக்கின்றது. கிரீன் ஹைட்ரஜன் என்றால் என்ன? முதலில் கிரீன் ஹைட்ரஜன் என்றால் என்ன என்பதை எளிய மொழியில் புரிந்து கொள்வோம். பொதுவாக ஹைட்ரஜன் தயாரிக்கும் போது நிலக்கரி, இயற்கை எரிவாயு போன்றவை பயன்படுத்தப்படும். அப்போது கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக வெளியேறும். ஆனால் கிரீன் ஹைட்ரஜன் என்றால் சோலார், காற்றாலை, நீர்மின் போன்ற புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலங்கள் பயன்படுத்தி தண்ணீரை பிரித்து ஹைட்ரஜன் தயாரிக்கப்படுகின்றது. இதில் புகையில்லை, கார்பன் உமிழ்வு இல்லை, பயன்படுத்தும் போது நீராவி மட்டுமே வெளியேறுகின்றது. அதனால் தான் இதை எதிர்காலத்தின் எரிபொருள் என்று அனைவராலும் அழைக்கப்படுகின்றது. பானிபட் கிரீன் ஹைட்ரஜன் ஆலை முக்கிய தகவல்கள். இந்த திட்டத்தை செயல்படுத்துவது இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் IOC. இடம் ஹரியானா மாநிலம் பானிபட். உற்பத்தி திறன் ஆண்டுக்கு 10,000 டன் கிரீன் ஹைட்ரஜனை இங்கே உற்பத்தி செய்ய இலக்காக கொண்டிருக்கின்றார்கள். முடிவு இலக்கு டிசம்பர் 2027. சிறப்பு என்னவென்றால் இத்திட்டம் இந்தியாவில் உருவாகும் மிகப்பெரிய கிரீன் ஹைட்ரஜன் திட்டங்களில் ஒன்றாக இருக்கப் போகின்றது. இந்த ஹைட்ரஜன் எதற்காக பயன்படும்? பானிபட் ரிஃபைனரியில் தற்போது பெட்ரோல், டீசல் எரிபொருட்கள் தயாரிக்கும் போது பெரிய அளவில் ஹைட்ரஜன் பயன்படுத்தப்படுகின்றது. இப்போது அந்த ஹைட்ரஜன் பழைய முறைகளில் தயாரிக்கப்படுகிறது. இந்த புதிய கிரீன் ஹைட்ரஜன் ஆலை வந்தால் ரிஃபைனரியில் பயன்படுத்தப்படும் ஹைட்ரஜன் முழுக்க சுத்தமானதாக மாறும். கார்பன் உமிழ்வு பல ஆயிரம் டன் அளவில் குறையும், சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படும். இந்தியாவுக்கு இது ஏன் மிக முக்கியமான திட்டம் என்று நம்மால் கூற முடிகிறது என்றால், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கார்பன் உமிழ்வை குறைப்பதன் மூலம் காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ள உதவுகிறது. ஆற்றல் பாதுகாப்பு, எண்ணெய் எரிவாயு இறக்குமதியை குறைத்து இந்திய தன்னிறைவு பெற உதவுகின்றது. தொழில் வளர்ச்சி, புதிய தொழில்நுட்பம், புதிய வேலைவாய்ப்புகள், பசுமை பொருளாதார வளர்ச்சியை நோக்கி தொழில் வளர்ச்சி என்பது செல்லும் என்று இந்த திட்டத்தினால் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்தியாவின் கிரீன் ஹைட்ரஜன் இலக்கு. இந்திய அரசு ஏற்கனவே நேஷனல் கிரீன் ஹைட்ரஜன் மிஷன் என்ற திட்டத்தை அறிவித்திருக்கின்றது.
இதன் இலக்கு 2030க்குள் உலகில் முக்கிய கிரீன் ஹைட்ரஜன் உற்பத்தியாளராக இந்தியாவை மாற்றுவதுதான். பானிபட் போன்ற பெரிய திட்டங்கள் இந்த இலக்கை அடைவதில் மிக முக்கிய பங்கு வகிக்கும் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. எதிர்காலத்தில் என்ன மாற்றம் ஏற்படும்? இன்று ரிஃபைனரியில் பயன்படுத்தப்படும் கிரீன் ஹைட்ரஜன் நாளை ரயில்கள், கனரக வாகனங்கள், தொழிற்சாலைகள், மின்சார உற்பத்தியில் பயன்படுத்தப்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. இதன் மூலம் இந்தியா ஒரு பசுமை ஆற்றல் சூப்பர் பவராக மாறும். முடிவாக பானிபட்டில் உருவாகும் இந்த கிரீன் ஹைட்ரஜன் ஆலை ஒரு சாதாரண திட்டமல்ல. இது இந்தியாவின் ஆற்றல் எதிர்காலத்திற்கான அடித்தளம், சுத்தமான வளர்ச்சிக்கான ஒரு பெரிய முன்னேற்றம், வருங்கால தலைமுறைக்கான பசுமையான பரிசு. இந்த திட்டம் வெற்றிகரமாக நிறைவேறினால் இந்தியா உலக நாடுகளுக்கு ஒரு முன்னுதாரணமாக மாறும். இந்த முக்கிய செய்தி குறித்து உங்கள் கருத்து என்ன என்பது குறித்து கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான முக்கிய செய்திகள் தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பெல் பட்டன் அழுத்த மறக்காதீர்கள். மீண்டும் காணொலி உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.